நல்லா கவனிங்க. சீவன் நிலைபேறு பெற்றவன் சிவன். சீவன் அதாவது உயிர் அசைஞ்சிக்கிட்டே இருந்தால் அது சீவன். அசைவை நிறுத்திடுச்சுன்னா அது சிவன். சீல ஒரு சுழி இருக்கும் பாரு, சுழிச்சிக்கிட்டே இருந்ததுன்னா அது சிவன். சுழி நிறுத்திடுச்சுன்னா, நேர்கோட்டில் பயணம் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா சிவன். எவன்லாம் சிவன் நிலை பெற்றவனோ அவன் சிவன் தான். கோடிக்கணக்கான சிவன்கள் இருக்கிறார்கள், இருந்தார்கள், இருப்பார்கள். மறுபடியும் சொல்கிறேன், எவன் எவனுடைய சிவன் நிலைபேறு அடைந்து விட்டதோ அவர்களெல்லாம் சிவன்கள் தான். கோடிக்கணக்கான சிவன்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள், இருப்பார்கள். அப்போ சீவன் வேற சிவன் வேற இல்லைன்னு புரிஞ்சுக்கோங்க. சிவபுராணம் என்பது உயிரின் தோற்ற மாற்ற வளர்ச்சி பாதையான ஒளிப்பாதையான பாடல் தான். இந்த உயிர் பல பிரிவுகளை எடுத்து கடைசியாக இறை ஒளி என்னும் முடிவில் தான் செல்ல விழைவதை பாடலாக தெரிவிக்கின்றது. இதுதான் இந்த சிவபுராணம். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் ஞான். இதுதான் ஒரு விளக்கம். இப்போ கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவோம், ரொம்ப அப்படியே ஜிகினாவெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. யதார்த்தமாக பேசிட்டு போயிடுவோங்க. இந்த விஷயம் அவ்வளோதாங்க. இப்போ என்னுடைய ஆதி பீடம் போகர் பெருமான் வெளிப்படையாக தான் பேசியிருக்கிறார் எல்லாத்தையும். அப்போ அவருடைய பாதை பின்பற்றும் நாங்கள்லாம் பின்ன இப்படி பூடகமாக பேசுவோம், இப்படி நீட்டி முழைக்கையாக பேசுவோம், பட்டு பட்டுன்னு விஷயத்தை பேசிட்டு போயினே இருப்பேன். ஏன்னா இங்கே அவனுக்கும் தனிப்பட்ட தவங்கள் இருக்கின்றன, பயிற்சிகள் இருக்கின்றன. அவனும் தன்னோட வாழ்க்கையை பார்த்துட்டு போகணும். யாருடைய நேரத்தையும் வீணாக்கக்கூடாது, யாரையும் குழப்பக்கூடாது. அப்போ ஆகமத்தில் சரியை பாதம், கிரியை பாதம், யோக பாதம், வித்யா பாதம். அந்த வித்யாவுக்கு ஞானம்னு பேர். வித்யாவோட இன்னொரு பேர் தான் ஞானம். புரிந்து கொள்ளுதல், கற்றுக்கொள்ளுதல், அறிந்து கொள்ளுதல், அனுபவித்தல், வித்யா பாதம். அந்த வித்யா பாதத்தில் சிவன் நேரடியாக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? எப்பா உயிர் தாம்பா சிவம், உயிர் தாம்பா சிவம், உயிர் தாம்பா சிவம். எத்தனை தடவை சொல்கிறது? அப்போ நீங்கள் ஏதாவது தியானம் பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு சொரணை இருந்ததுன்னா ஆள் நடமாட்டம் இல்லாத சிவன் கோயிலில் போய் உட்காந்திங்கன்னா நாதம் கேட்கும். அதை செய்யணும் முதல்ல. நாதம் ஏன் கேட்குது? மனம் ஒடுங்குது. மனம் ஒடுங்கினோடனே ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரபஞ்ச நாதம் உங்கள் காதில் கேட்கும்.
அதுக்கு தான் சிவன் கோயிலெலாம் கட்டி வச்சாங்க. கோயில் அதுக்கு தான் கட்டி வச்சாங்க. இந்த சித்த மார்க்கம் சாதாரண மார்க்கம் இல்லை. சித்தர்கள் தான் கோயில்களை உருவாக்குனாங்க. அருள் ஊற்றுகள் இருக்கிற இடத்துல கோயில்களை அமைச்சாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கோயிலெலாம் கோடிக்கணக்கான வருஷம் பழமையானவை. அப்படி அப்படியே அப்படி அப்படியே கட்டி கட்டி சுதையில் கட்டி வச்சான், அதில் கட்டி வச்சான், மரத்தில் கட்டி வச்சான். சோழர் காலத்தில் கற்றளியாக மாற்றினாங்க. ஒரு மாட்டுக்கு எல்லா இடத்துலையும் ரத்தமும் சதையுமாக இருக்கும். ஆனால் பால் ஒரு இடத்துல தான் வரும். பசுமாடு பால் கொடுக்கும் தான், ஆனால் எங்கே கறக்கணுமோ அங்கே கறக்கணும். அதுபோல் பிரபஞ்ச சக்தி எல்லா இடத்துலையும் தான் இருக்குது. ஆனால் கோயில்களில் தான் அவற்றை பெற முடியும். அதுவும் முறைப்படி சித்தர்களால் நிர்மாணிக்கப்பட்ட கோயில்களில். அங்கே போய் உட்கார்ந்து பாருங்கள் மூலஸ்தானத்துக்கிட்ட. ஆனால் ஆள் இல்லாத சமயத்தில் போகணும், ரொம்ப கூட்டம் இல்லாத சமயத்தில் போகணும். சும்மா ஒரு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் வந்து திருவிழா பார்க்க போனார், முட்டாய் கடை பார்க்க போனாருன்னு போகக்கூடாது. தனியாக எதுக்குன்னு போய் உட்காந்து மெனக்கிட்டு உட்காந்திங்கன்னா அப்போ நாதம் கேட்கும். பிரபஞ்ச சக்தியை நீங்கள் உணரலாம். இன்னும் கேட்க போனால் நாதம் கேட்பதற்காக தான் கோயில்கள் நிர்மாணிக்கப்பட்டன. கோயிலோட நோக்கமே அதுதான். சும்மா புளியோதரை சாப்பிட்றதுக்கு, உண்டை கட்டி அடிக்கிறதுக்கு, டர்புன்னு காற்றை வெளியே விட்டு வரதுக்கு கிடையாது. அப்போ கோயிலின் பர்பஸ் அதுதான். தவம் பண்ணுறதுக்கு, தியானம் பண்ணுறதுக்கு தான், மனம் ஒடுக்கிறதுக்காக தான் கோயில் கட்டப்பட்டது. பிற்காலத்தில் பக்தி இயக்கங்கள்லாம் வந்த பிறகு இரைச்சல் அதிகமாகிவிட்டது. பட் ஒரு ரொம்ப வந்து மனித ஆன்மாக்களுடைய நிலை தாழ்ந்துருச்சுன்னா பக்தி தேவைப்படுது. அதே சமயம் பக்தியில் ட்ராவல் பண்ணும்போதே வந்து தியானமும் பிடிச்சிக்கணும். தியானத்தையும் மறக்காமல் அதில் கொஞ்சம் ஈடுபட்டு அதில் முன்னேற வழியை பார்க்கணும். ஓகேங்களா? இன்னொரு பதிவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். சிவாய நமோம், சிவாய வசிவோம், சிவாய சிவோம், சிவ சிவ சிவோம்.